பத்து விரல் மோதிரமும் எத்தனைய பிரகாசம் அது பாதக தண்டை கொலுசும் முத்து மூக்கத்தையும் ரத்தின மாலை அழகும் சித்தமாயிருக்கின்ற காதினில் கம்மலும் திருகாது கொப்பழகும் அத்தி விரல் பந்தந்தனில் அமர்நா சொல்ல திறனும் உன் முகமெல்லாம் ஒழிக்கின்ற உன் தேகமெல்லாம் ஜொலிக்கின்ற மோகன மாலை அழகும் நித்தம் ஒரு மாலை தொடுத்து உன் பாதம் பணிந்தேன் மாறி தாயே. அழகான கோட்டை மேட்டில் அமைந்திருக்கும் எம்பெருமான் சக்கர தாழ்வாரை உம்மை தான் பணிந்தோ. மஞ்சு நீர்கள் கொண்டையும் பொற்சர்கை உருமாலை வீரவட்டுள்ளா சலகம் வெற்றி தரும் கற்பனசாமியே விண்ணப்பம் ஒன்று கேளாய். அஞ்சாத பேய்களை அடுத்து நொறுக்கி முன்னோர்கள் ஆக்கினகள் செய்தது மெய்யா என் அழகு திரு மேனியே ஊர்காவல் சாமியே ஐயனே உன் பாதம் மெய்யே. அங்கே மதுரையிலே மதுரையிலே அங்கே மல்லியப்பு புத்திருக்கே ஏகத்திலே. மதுரையிலே மதுரையிலே அங்கே மல்லியப்பு புத்திருக்கே ஏகத்திலே. ஏ மானாட ஒரு மயிலாட வெள்ள முயல குதிச்சாட. மானாட ஒரு மயிலாட வெள்ள முயல குதிச்சாட. ஏ மதுரையிலே மதுரையிலே அங்கே மல்லியப்பு புத்திருக்கே ஏகத்திலே. மானாட ஒரு மயிலாட வெள்ள முயல குதிச்சாட. அங்கே புளியாட அங்கே புளியாட அந்த புளிய மரத்தினில் விளையாட. ஏ புளியாட அங்கே புளியாட அந்த புளிய மரத்திலே விளையாட.
மதுரையிலே மதுரையிலே அங்கே மல்லியப்பூ பூத்திருக்கே ஏகத்திலே. அங்கே மந்தி கோரங்கே நீ வாடா, மரம் இறங்கி மந்தி கோரங்கே நீ வாடா. அங்கே மந்தி கோரங்கே நீ வாடா, மரம் இறங்கி மந்தி கோரங்கே நீ வாடா. அங்கே பேசாமல் வா குரங்கே பெரும்பால் அடித்திடுவேன், பேசாமல் வா குரங்கே பெரும்பால் அடித்திடுவேன். மந்தி கோரங்கே நீ வாடா, மரம் இறங்கி மந்தி கோரங்கே நீ வாடா. அங்கே மந்தி கூரங்கே நீ வாடா, மரம் இறங்கி மந்தி கூரங்கே நீ வாடா. அங்கே பேசாமல் வா குரங்கே பெரும்பால் அடித்திடுவேன், ஏ பேசாமல் வா குரங்கே பெரும்பால் அடித்திடுவேன். பெரும்பால் அடித்து உன்னை பிணகதியாக்கிடுவேன். மந்தி கூரங்கே நீ வாடா, மரம் இறங்கி மந்தி கூரங்கே நீ வாடா. ஜோடி ஜோடியா பத்தி சோலாயில் குட்டாங்குடி, ஜோடி ஜோடியா பத்தி சோலாயில் குட்டாங்குடி. ஏ திரகமே கூவுதா குயிலுமே பாடுதா, திரகமே கூவுதா குயிலுமே பாடுதா. அதே மந்தி கூதிச்சுதான் மரங்களில் தாவுதான், மந்தி கூதிச்சுதான் மரங்களில் தாவுதான். ஏ அந்திய வேலையில அளவட்டம் போடுதான், அந்திய வேலையில அளவட்டம் போடுதான். ஜோடி ஜோடியா மத்தி சோலாயில் குட்டாங்குடி. நீங்க துப்பாக்கியை எடுங்க தோளிலே மாட்டுங்க, நீ துப்பாக்கியை எடுங்க தோளிலே மாட்டுங்க. இந்த ஜோடி பூராக்களையா சுட்டு சுட்டு தள்ளுங்க, ஜோடி பூராக்களையா சுட்டு சுட்டு தள்ளுங்க. ஏ ஜோடி ஜோடியா பத்தி சோலாயில் குட்டாங்குடி, ஜோடி ஜோடியா ஜோலாயில் கூட்டாங்குடி ஜோடி ஜோடியா மச்சி ஜோலாயில் கூட்டாங்குடி கிரகமே கூவுதா குயிலுமே பாடுதா, கிரகமே கூவுதா குயிலுமே பாடுதா. ஆ டி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. நம்ம வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பெல்லை ப்ரெஸ் பண்ணுங்கள்.